வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா ஶ்ரீ பச்சையம்மன் ஆலயம். இங்கே இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயும் குலதெய்வமாக வழிபடக்கூடிய முனீஸ்வரர்கள் சாமி தான் இங்கே வந்து இருக்காங்க. 7 வகையான முனீஸ்வரர் சாமி வந்து இங்கே வச்சுருக்காங்க. முனீஸ்வரருக்கு எப்போவுமே வந்து ஞாயிற்றுக்கிழமைனா ரொம்ப விசேஷமாக பூஜை பண்ணுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பராசக்தி நம்மளுக்கு கன்னி உருவத்தில் காட்சி அளிக்கக்கூடிய சப்த கன்னியர்கள் சாமி தான் இங்கே வந்து இருக்காங்க. நம்ம மனசில் எவ்வளோதான் வேதனைகள் இருந்தாலும், நிறைவேறாத ஆசைகள் இருந்தாலும் இந்த கோயிலுக்கு நீங்கள் ஒரு தடவை கண்டிப்பாக வந்துட்டு போங்க, கண்டிப்பாக நிறைவேறும். இது வந்து பார்த்திங்கன்னா அம்மனோட மூலஸ்தானம் பாருங்கள். அம்மனை பார்க்கவே நம்மளுக்கு எவ்வளோ மனசில் ஒரு அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கிது பாருங்கள். அம்மனை பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் அவங்களோட வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் கிடைக்கணும்னு அம்மனை பிரார்த்திக்கலாம். நம்பிக்கையும் பொறுமையும் கண்டிப்பாக வேங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.